இப்போ நம்ம பார்த்துக்கிற மூலிகை இனம் வந்து சீந்தில் கொடி. அதாவது ஒரு ஒரு செடி கொடி மரமும் மூலிகை இனத்தை சேர்ந்து அபூர்வமாக வளருது. இப்போ நம்ம பார்க்குற வந்து காயகல்ப கொண்ட ஒரு மூலிகை செடி. இது வந்து மூலிகை கொடி. அதாவது இதோட இலையை பாருங்கள், இதய வடிவத்தில் இருக்கும். இதை வச்சு சீந்தில்னு கண்டுபிடிக்கலாம். சீந்திலே வந்து மூணு நாலு வகை இருக்குது. இது வந்து சாதாரண சீந்தில், பொற்சீந்தில் இருக்குது, கருஞ்சீந்தில் இருக்குது. இப்போ பொற்சீந்திலுக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இதை பார்த்தீங்கன்னா சாதாரண இருக்கும், பின்னாடி பார்த்தா வெளுத்து போயிருக்கும். ஆனால் பொற்சீந்தில் பார்த்தீங்கன்னா இதேமாரி இருக்கும். இதுதான் பொற்சீந்தில். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா வெளுத்து மாரி இருக்கும். அது தண்டு வந்து இதுமாரி இருக்கும். இது பேர் பொற்சீந்தில். இந்த சீந்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இது தண்டு பாருங்கள், சாதாரணமே இருக்கும். இலை பாருங்கள், பின்னாடி பக்கம் அப்படியே இருக்கும். இதனுடைய காயை பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். இதுமாரி கொத்து கொத்தாக இலையில் காய்க்கும். இதோடைய பழம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இருக்கும். இதோடைய முழு பழம் இதுதான். இதுமாரி கொத்து கொத்தாக காய்க்கிற மூலிகை இனம் இது. இது வந்து காயகற்ப வகை சேர்ந்த ஒரு கொடி இனம் இது. இதை பார்த்தீங்கன்னா இதை இது என்னென்ன பயன்னா, இதோடைய இலை பயன், இது வேர் பயன், இதோட தண்டு பயன். இது எப்படி காயகற்ப ப பயன்படுத்துகிறாங்கன்னா, இதோடைய வேர் காய்ந்து இதை நல்லா காய வச்சு தோலை இந்த தோலை சீவிடணும். சீவிட்டோன்னா இதை வந்து நல்லா பொடி பண்ணி வெறுக்கடி அளவுனா மூணு விரல் வெறுக்கடி அளவு இந்த இதை நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோன்னா நா நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் சொல்லுவாங்க. தேனில் குழச்சியோ இல்லை நம்ம வந்து இதோடைய கூட்டு மருந்து செஞ்சு சாப்பிட்டோன்னா உடல் வந்து நீண்ட நாள் இருக்கவும் உதவும். சரி, இதை என்னென்ன பயன்படுது பார்த்தீங்கன்னா, இது மற்ற பயன் என்ன சொல்லுவாங்கன்னா நிறையா சொல்கிறாங்க. அதாவது இது காய்ச்சலை குணப்படுத்த சொல்கிறாங்க. அடுத்து இந்த சீண்டிலுடைய ஒவ்வொரு பாகமும் முக்கிய காரணியாக இருக்குது. இப்போ சீண்டில் எ எது எதுக்கு பயன்படுது பா இப்போ பார்க்கணுன்னா, சீண்டிலை பாருங்கள், ஒரு ஒரு இலையும் எட்ட எட்ட இருக்கும். காய்ச்சலை குணப்படுத்துது. எப்படி காய்ச்சலை குண என்ன பயன்படுத்தணுன்னா, நிலவேம்பு, சுக்கு, திப்பிலி, இந்த சீந்தில் பொடி, இந்த இலையோடைய காய வச்சு சூரணம் பண்ணிங்கன்னா பொடி கிடைக்கும். அதை வந்து பத்து மில்லி வர காய்ச்சி நம்ம குடித்து வந்தோன்னா காய்ச்சல் குணமாகும். நிலவேம்பு, சுக்கு, திப்பிலி, இந்த சீந்திலுடைய இது. அடுத்தது புண்களை ஆற்றுங்க. சீந்தில் இலை, இந்த இந்த இலையை பார்த்தீங்கன்னா இந்த காட்டணுன்னா இது பெரிய இலையாக கூட மாறும். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும். அதே இதய வடிவத்தில் நீள்வட்டம் மாரி இருக்கும். இது வந்து புண்களை ஆற்றும். சீந்தில் இலையை வேப்ப எண்ணெயில் வதக்கி புண் மேலே இதை வந்து வேப்ப எண்ணெயில் வதக்கி புண் மேலே வச்சிங்கன்னா புண் ஆறும். அப்புறம் நம்ம வந்து மேக வெப்ப நோயை குறைக்கும். எப்படின்னா இந்த சீந்தில் இலை பொடியை வந்து நல்லா கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் மேகவெட்டை குறையும். அது மட்டும் இருமலும் குறையிறதுக்கும் இந்த சீந்தில் பயன்படுது. ஆடாதொடை வேறு, கண்டகத்திரி வேறு. இந்த சீந்தில் கொடியோடைய இலை இதை வந்து நீரில் விட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து சாப்பிட்டோன்னா நம்ம அந்த வந்து இருமலை குறைக்கலாம். அப்புறம் தலைமுடி நீண்டு வளரவும் பயன்படுது. முக்கியமாக இந்த கல்லீரல் மண்ணீரல் பலம் பெறவும் இந்த சீந்தில் கொடி பயன்படுத்துது. எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சீந்தில் கொடியை வந்து தினைக்கும் எப்படியாச்சும் ஒரு வகையில் பொடி பண்ணியோ கஷாயமோ இல்லை ஒரு சாறு மாரி வச்சு குடிச்சு வந்தால் கல்லீரலும் மண்ணீரலும் கண்டிப்பாக பலம் படுத்துங்க. இதோட பிஞ்சு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதெல்லாம் பிஞ்சியோட தண்டு. இதுவுமே மெலிசாக வளர்ந்து இதுமாரி பெருசாக இருந்து கடைசியாக இது வந்து இந்த பெருசில் வளரும். இதேமாரி பெரிய வேராக தான் எடுத்து நம்ம வந்து துண்டு துண்டாக தோலை சீவி காய வச்சு பொடி பண்ணி வெறும் கடை அளவு சாப்பிட்டு வந்தால் தான் உடம்பு நல்லா பலம் பெறும். அதுதான் காயகற்பம். இது பொற்சீந்தில் தான் அபூர்வமானது. வேறு என்னத்துக்கு இது வந்து பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோய்க்கு, நீரிழிவு சர்க்கரை நோய்க்கு. இன்றைக்கி வந்து சுகருக்கு அதிகமாகிடுச்சு. இந்த சீந்தில் கொடி சாறு, இந்த இந்த இலையோட சாறு, இதை கசக்கி எடுத்தால் இந்த சாறு வரும். அது வெந்நீரில் கலந்து தினமும் காலை காலை வெறும் வயிற்றுல குடித்து வந்தால் நீரிழிவு நோய் குறையும், சுகர் குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வயிற்றில் உள்ள புழுக்களை குறைக்கும். அப்புறம் காய்ச்சலை குணப்படுத்துங்க. வயிற்றில் உள்ள புழுக்களை எப்படி குணப்படுத்துனா, இது கூட நிறையா பல சுக்கு, யானை திப்பிலி, அரிசி திப்பிலி, வேப்ப இலை, இந்த சீந்தில் தண்டு, இந்த தண்டுங்க, இதெல்லாம் வந்து நிலவேம்பு, அதெல்லாம் சுண்டை வச்சு உலர்த்தி நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம வயிற்றில் உள்ள புழுக்களை குறைக்கிது.